யார் மேல கை வைக்க? மறக்க முடியாது முடியாது முடியாது. எங்கேயாவது போய் சாவு போ.
முடியல, மூச்சு அப்படியே இழுக்குது. இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டும் போகிறது, நானும் உன் கூடயே மாத்திரை வாங்குறது. இன்னைக்கு நான் வா உன் கூட வரேன், வந்து என்ன ஏதுன்னு காட்டலாம் தான் சொன்னார்.
ம்.
சரிப்பா நம்ம இன்னைக்கு காலையிலே போயிடலாம், ஓபி சீட்டு போட்டுன்னு போயிடலாம். போயிட்டு அவங்க தங்க சொல்கிறாங்களா என்ன சொல்கிறாங்க, தங்க என்னை அட்மிட் தான் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் கால் இவ்வளோ இல்லை பெருசு, ஒன்றுமே பண்ண முடியாது.
அதுக்கப்புறம் தலையை போய் திருப்பி வைக்கிறேன், பார்த்தா நுரை கீரை எல்லாமே வந்துச்சு. அப்புறம் எல்லோரும் பாதி எங்கள் சித்தப்பாலாம் இல்லை உயிர் இல்லை போல, கையெல்லாம் இப்படி மடங்கிடுச்சு. இப்போலாம் நல்லா பேசினேன் ஜாலி. எத்து 2000 நோட்டு கொடுப்பாரு, போய்ட்டு என்ன வேணால் வாங்கி கூடான்னுவார். எல்லாமே பண்ணுவார். சைக்கிள்னு இப்போ சைக்கிள் இப்போ கேட்டேன்னா அத்தை 10 நிமிஷம் சைக்கிள் வந்து குடோன்லேயே போய்ட்டு வாங்கி கொடுத்துருவார் சைக்கிள். Vj Siddhu வரல வரல தாங்க அப்பா சொல்லியிருந்தாரு. பார்த்தா Vj Siddhu தென்கொரியாலேருந்து வந்து பார்த்தாரு, கேஷ் கீஷ்லாம் கொடுத்துட்டு போனார். நீ நல்லா ஆகிட்டு வா பிஜிலி, உனக்கு நான் ஒரு ஹோட்டல் வச்சு தரேன் அப்படின்னு சொன்னார். என்னை இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்பட்டாருண்ணா, அவ்வளோதாங்க. நிறைய பெரிய படிப்படி வைக்கணும், ரஜினி கூட நினச்சா அது பெரிய ஆசைன்னு நினச்சாரு. பார்த்தா ரஜினி ஒரு வாய்ப்பு கூட கொடுக்கல போல. என் உயிர் ரஜினிக்கு தான் சொல்லி சொன்னார்.
கால் இவ்வளோ பெருசா, வயிறு இவ்வளோ பெருசா, வாய் இவ்வளோ பெருசா, கையெல்லாம் அப்படி மடங்கின்னு என்னால் பார்க்க முடியலப்பா. அப்படி யாருக்குன்னா துரோகம் பண்ணாங்களா? எதுவும் கிடையாது. உங்கள் வீட்டுக்காரர் குடிச்சிட்டு படுத்துருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணணும் இல்லைங்க. பேசும்போது ஒரு பொதுவான இதில் ஏதாவது ஆப்ரேஷனுக்கோ ஏதோ குடும்ப சூழ்நிலைக்கு எதுக்கோ நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கன்றதுக்காக தான் நாங்கள் கேட்டோம். ரஜினி சாரை மட்டும் நாங்கள் கேட்கல, எல்லாரையுமே நாங்கள் கேட்டோம். கேட்டது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. முந்தானத்து தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்தோம். 15 நாள் ஹாஸ்பிட்டலில், ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தார். இந்த 9 மாதத்தில் மாதம் மாதம் 15 நாள், 20 நாள், 25 நாள், 23 நாள் ஹாஸ்பிட்டலில் தான். நல்லா சாப்பிட்டு இருந்தார். தங்கச்சி வீட்டிலேருந்து சாப்பாடு வரும், அம்மா வீட்டிலேருந்து சாப்பாடு வரும், எல்லாமே வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ சேர்த்தப்போ தான் இந்த 15 நாள் சரியாக ஒழுங்காக அவ்வளோவா சாப்பிடல. இவ்வளோண்டு இவ்வளோண்டு தான் சாப்பாடு. வீட்டுக்கு வந்து இந்த 2 நாள் வீட்டுக்கு இப்போ தான் வந்தார். 24ஆம் தேதி கல்யாண நாள் நைட்டு வந்துட்டோம். இங்கே 11 மணிக்கு நைட்டு ஓலாவில் பிடிச்சி வந்துட்டோம்.
ஓ, கல்யாண நாள்.
அந்த அன்றைக்கி நைட்டு 24ஆம் தேதி நைட்டு வந்துட்டோம். ஆகஸ்ட் 24 நைட்டு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க, வந்துட்டோம். 25 ஒரு நாள், அந்த 24ஆம் தேதி நைட்டு மட்டும்தான் நல்லா தூங்குனாங்க. 25, 26
ம்.
முடியல, மூச்சு அப்படியே இழுக்குது. இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டும் போகிறது, நானும் உன் கூடயே மாத்திரை வாங்குறது. இன்னைக்கு நான் வா உன் கூட வரேன், வந்து என்ன ஏதுன்னு காட்டலாம் தான் சொன்னார்.
ம்.
சரிப்பா நம்ம இன்னைக்கு காலையிலே போயிடலாம், ஓபி சீட்டு போட்டுன்னு போயிடலாம். போயிட்டு அவங்க தங்க சொல்கிறாங்களா என்ன சொல்கிறாங்க, தங்க என்னை அட்மிட் தான் பண்ணுவாங்க அப்படின்னாரு.
உடம்பு அதான் கல்லீரல்.
கல்லீரல் தான், கல்லீரல் அந்த லிவர் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இப்போ முடியாது, ரொம்ப ஆள் இதுவாயிட்டார், டேஞ்சர் தான். பண்ணாலும் நாங்கள் அதுக்கு வந்து கேரண்டி தரமாட்டோம். அதுவும் இல்லாமல் கால் இவ்வளோ இல்லை பெருசு, ஒன்றுமே பண்ண முடியாது சொல்லிட்டாங்க.
ஆ. இது ஆப்ரேஷன் பண்ண முடியாதுங்க.
அது வந்து எப்படின்னா 2 மாதத்துக்கு முன்னாடி பண்ணியிருக்கணும் நீ ஆப்ரேஷன் பண்ணால். இப்போ வந்து இது ரொம்ப டேஞ்சர் ஆகுது, பண்ண முடியாதுன்ட்டாங்க.
ம். இப்போ ஸ்டார்டிங்ல நீங்க இந்த ஆப்ரேஷன் முயற்சி பண்ணலையா?
காசு நிறைய கேட்பாங்க. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து சரின்னா பணம் கேட்டிருந்தோம். ஒரு யாருன்னா கொஞ்சம் உதவி பண்ணுங்க அப்படி இப்படின்னு கேட்கும்போது அந்த விஜய் சித்தானா வந்து ஒரு 50,000 கொடுத்துட்டு போனார். அவங்கவுங்க 10,000 கொடுத்துட்டு போனாங்க. அப்புறம் பார்த்தா அது வந்து கொஞ்சம் ஃப்ரீ தான், ஆனால் பண்ணுறதுக்கு உண்டான அந்த இது இல்லை, அந்த கல்லீரல் வந்து இல்லை.
கடைசியில் என் மடியில் தான் அங்கிள் பட்டார். ஜூஸ் கேட்டால் ஜூஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் நான் விநாயகர் சதுர்த்தி விபி விளையாடின்னு போயிட்டேன். நைட்டு 9 மணிக்கு அந்த மாதிரி வந்து பார்த்தா ரமேஷ் ரமேஷ் குரலை கொடுத்தேன். ஏஞ்சிக்கல. எங்கள் அம்மா தூங்குறாரா விட்றான்டாங்க, விட்டேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டு விட்டு நாங்கள் தூங்கிட்டோம். அப்பா அசைவு இல்லை. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா நைட்டு பாத்ரூம் போகலான்னு காலை வச்சுருக்காங்க போல், என்னடா அசைவு இல்லைன்னு கேட்டிருக்காங்க போல். அதுக்கப்புறம் பார்த்தா ஆம்புலன்ஸ்லாம் ஃபோன் பண்ணிட்டு என் ஃப்ரெண்டுக்கு போய்ட்டு எங்கள் சித்தப்பா வீட்டில் போய்ட்டு கூப்பிட சொல்லிட்டு, அதுக்கடுத்து எங்கள் சித்தப்பா வந்து ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ் கேட்டால் இல்லை உயிர் இல்லை போல், இருந்தாலும் நீங்கள் நர்ஸுக்கு கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாங்க போல். அதுக்கப்புறம் தலையை போய் திருப்பி வைக்கிறேன், பார்த்தா நுரை கீரை எல்லாமே வந்துச்சு. அப்புறம் எல்லோரும் பாதி எங்கள் சித்தப்பாலாம் இல்லை உயிர் இல்லை போல், கையெல்லாம் இப்படி மடங்கிடுச்சு அப்படின்ட்டாங்க போல். அது அப்போ உடம்பு முடியாமலாம் இப்போ நேற்று நைட்டு செத்தானா அப்போல்லாம் சொல்லலை, கொஞ்ச நாள் முன்னாடி சொல்கிறாரு. அப்போல்லாம் நல்லா பேசினேன் ஜாலி. எத்து 2000 நோட்டு கொடுப்பாரு, போய்ட்டு என்ன வேணால் வாங்கி கூடான்னுவார், எல்லாமே பண்ணுவார். சைக்கிள்னு இப்போ சைக்கிள் இப்போ கேட்டேன்னா அத்தை 10 நிமிஷம் சைக்கிள் வந்து குடோன்லேயே போய்ட்டு வாங்கி கொடுத்துருவார் சைக்கிள். காத்து வாக்கில் ரெண்டு காதல் நடிக்க வச்சு விஜய் சேதுபதி நடிக்க வச்சார் என்ன. எங்கள் அப்பாவும் நானும் தான் நடித்தோம் இந்த சீன். விஜய் சித்து வரல வரல தான் எங்கள் அப்பா சொல்லியிருந்தாரு. பார்த்தா விஜய் சித்து தென்கொரியாலேருந்து வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு கேஷ் கீஷ்லாம் கொடுத்துட்டு போனார். நீ நல்லா ஆகிட்டு வா பிஜிலி, உனக்கு நான் ஒரு ஹோட்டல் வச்சு தரேன் அப்படின்னு சொன்னார். பார்த்தா என்கிட்ட பேசல, ஸ்டான்லி அப்போ ஸ்கூலில் இருந்த ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் சொல்லியிருக்காரு போல்.
சொன்னாரா நேர்ல வந்து உங்ககிட்டலாம் பேசுனாரா?
பார்த்தா தவறிட்டார் போல். ரொம்ப வேதனைப்பட்டாங்க, எல்லாருமே வேதனைப்பட்டு, குடும்பமே எல்லாருமே வேதனைப்பட்டாங்க. என்னை இன்ஜினியர் ஆகணும் ஆசைப்பட்டார். நான் தானே நிறைய பெரிய படிப்பு படிக்க வைக்கணும், ஒரு 2 லட்ச ரூபா ஆனாலும் சரி 3 லட்ச ரூபா ஆனாலும் சரி என்னை காலேஜில் படிக்க வைக்கணும் நினைக்கிறார். பெரிய பெரிய இந்துஸ்தான் காலேஜ் எல்லா காலேஜிலும் கேட்டு தான் வச்சுருக்காரு. ரஜினிகாந்த் கூட நடிக்கணும் தான் ஆசைப்பட்டிருந்தாரு. பார்த்தா அதுக்கு வாய்ப்பு இல்லை. நெல்சன் பண்ணார்ல ஜெயிலரு, அதுக்கு நெல்சன் அண்ணாக்கெல்லாம் மெசேஜ் அனுப்பிட்டோம், இந்த மாதிரி ரிப்ளை பண்ணல போல். அது அது ரஜினி கூட நினச்சா அது பெரிய ஆசைன்னு நினச்சாரு. பார்த்தா ரஜினி ஒரு வாய்ப்பு கூட கொடுக்கல போல். கொடுத்துருந்தாருன்னா எங்கள் அப்பா அவள் தான் என் உயிர் ரஜினிக்கு தான் சொல்லி சொன்னார். ரஜினிக்கோசரம் என் உயிரை கூட கொடுப்பேன் அப்படின்னாரு. பார்த்தா ஆனால் ரஜினிக்கு இந்த யூஸ் போச்சா இல்லையான்னு தெரில.
சரி நம்ம இந்த மாதம் பண்ணலாம், ஒரு எழுதி வச்சிருங்க. நாங்கள் டாக்டர்கிட்ட சொல்லும்போது டாக்டர் கிரிட்டிக்கல் ஸ்டேஜ், இது வந்து மோசமான ஸ்டேஜ், இந்த நேரத்தில் நாங்கள் ஏதாவது ஒரு ஸ்டெப் வச்சாலும் அது அவர் உயிருக்கு தான் ஆபத்தாகும். ஒரு மாத்திரைக்கு மேலே இன்னொரு மாத்திரை நாங்கள் ஹெவி டோஸாக கொடுத்தா அவர் வேறு எதுலையாவது போய் முடியும். அவருக்கு உடம்புல ஹார்ட்டு மட்டும்தான் நல்லா இருக்குது, மற்றது எதுவுமே சரியில்லை, எதுவுமே நல்லா இல்லை அப்படின்னு ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலே 15 நாள் 20 நாள் போய் போய் கரெக்டாக இருந்து இங்கே வந்து ஒரு வாரம் தான் இருப்பார். 15 நாள் 15 நாள் ஒரு ஒரு மாதம், 9வது மாதம் டிசம்பர்லேருந்து நடக்குது இந்த போராட்டம். இது கல்லீரலால் ஒரு பக்கம் இருந்தாலும் வேற ஏதாவதா எனக்கு ஏதாவது வேற ஏதாவது பண்ணிட்டாங்களா ஆளுங்க, வேற ஏதாவதுனா சரக்கு அடிக்க போக சொல்ல ஏதாவது கலந்து கலந்து கொடுத்து ஏதாவது எனக்கு ஒரு டவுட்டு என் மனசில்.
வேற ஏதாவது?
இருந்து தான் இருக்குது. கால் இவ்வளோ பெருசா, வயிறு இவ்வளோ பெருசா, வாய் இவ்வளோ பெருசா, கையெல்லாம் அப்படி மடங்கின்னு என்னால் பார்க்க முடியலப்பா. அப்படி யாருக்குன்னா துரோகம் பண்ணாங்களா?
ம்.
எதுவும் கிடையாது. என்ன அடிக்க அதான் நாங்கள் வந்து ரஜினி சார் கிட்ட அந்த மாதிரி kpy bala அந்த மாதிரிலாம் கேட்கும்போது அப்போ அந்த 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 கண்ணா அந்த அவர் வந்து சொன்னார், ரஜினி சார் எதுக்கு உங்களுக்கு உதவி பண்ணணும், உங்கள் வீட்டுக்கார் குடிச்சிட்டு படுத்துருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
ஆ. ம்.
இல்லைங்க, பேசும்போது ஒரு பொதுவான இதில் ஏதாவது ஆப்ரேஷனுக்கோ ஏதோ குடும்ப சூழ்நிலைக்கு எதுக்கோ நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கன்றதுக்காக தான் நாங்கள் கேட்டோம். ரஜினி சாரை மட்டும் நாங்கள் கேட்கல, எல்லாரையுமே நாங்கள் கேட்டோம்.
ம்.
கேட்டது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் திருப்பி ரீ வீடியோ நான் விட்டுருந்தேன்.
ம். இல்ல அண்ணன் வந்து சொன்னாரா, இவங்க கிட்ட கேளுங்க கண்டிப்பா தருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஏதாவது பேச சொன்னாங்க?
நம்ம விஜய் சித்து சொன்னார், kpy bala கிட்ட சொன்னோம், எவ்வளோ போட்டோம், எவ்வளோ இது பண்ணோம், ஒரு ரெஸ்பான்ஸு.
ம்.
சரி, அவங்க நிறைய பிஸியில் இருக்காங்க, நிறைய வேலையில் இருக்காங்க, விவசாயிங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க.
ம்.
சரி, இது குடிச்சிட்டு இந்த மாதிரி இருந்து தானே இவருக்கு ஆச்சின்னு கூட கோபத்தில் கூட ஏதோ ஒரு சின்ன ஒரு சலனம் இருக்கும்.
ம்.
சரி, நாங்களும் விட்டுட்டோம். அதான் விட்டேன், சரி பார்க்கலாம், இப்போ தான் சரி போகலாம், kpy bala கிட்ட எங்கன்னா அட்ரஸ் கேட்டுன்னு போகலாம், ஒரு 2 நாளில் போகலாம். இப்படி ஆகும்னு நான் நினைக்கல, இந்த மாதிரி என் வீட்டில் இந்த மாதிரி ஆகும்னு நான் நினச்சி பார்க்கல.
ம்.
கடைசியா என்னமோ பேசுனாங்க.
லிம்கா வாங்கின்னு வான்னாரு, லிம்கா தான் வாங்கின்னு வான்னாரு. லிம்கா வாங்கின்னு வந்து வச்சேன், நான் அப்புறமா குடிக்கிறேன் தூங்கி அப்படின்னாரு.
எத்தனை மணிக்கு ஆச்சு?
இது வந்து 9:30 9:45 நடந்திருக்குது. இது நான் பார்த்தது 11 மணிக்கு.
ம். ம். தூங்கிட்டு தான் இருந்தாரா?
நான் ஆமாம் தூங்கின்னு இருந்தேன், நல்லா தூங்கின்னு இருக்கிறாரு, திருப்பவே முடியல. இப்படி திரும்பி படுத்தினேன். எப்பவுமே மேலே படுக்கிறவரு இன்னைக்கு கீழே படுத்துட்டாரு.
ஆ.
அதுவும் ஃபேனே போடாமல் படுக்கிறவர், டேபிள் ஃபேன் வேறு மேல் ஃபேன் வேறு போட்டு எனக்கு அது ரொம்ப இதுவாக இருக்குது. நான் போட்டு படுத்து நான் வந்து சார்ஜ் போடுறதுக்காக இப்படி காலை வச்சேன், காலை மிரிச்சிட்டேன். அவர் காலை மிரிச்சு, ஐயோ என்ன காலை மிரிச்சா கத்தவே மாட்டேன்னு சொல்லிட்டு ஏங்க ஏங்க ஏங்கன்னா அப்புறம் தான் மச்சனை இருந்தாங்க.
ஓ!
மச்சனை வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணேன், அப்புறம் ஆம்புலன்ஸ்க்கு அவங்க ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு அவங்க பார்த்த பிறகு தான் போயிடுச்சு. 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிடுச்சு. ஆனால் வந்து நான் சொல்ல முடியாது, நீங்கள் வந்து நர்ஸை வச்சு பாருங்கள். அப்புறம் எல்லாரும் இங்கே எல்லாருக்கிட்டையும் கேட்டவங்க, ஆமாம் என்ன பிரபுதேவா சார் பட வாய்ப்பு வந்தது.
ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த ரமேஷ் சாருன்னு பேர், அவர் பேர், அவர் சொல்லிட்டார், ஆஸ்பத்திரியும் கையுமா இவர் அலையிறாரு, எதுக்குங்க இந்த ஷூட்டு அப்படின்னு சொல்லிட்டு வேற ஆளை போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
பிரபுதேவா சார் கூட இப்போ போயிட்டுருக்கு ஒரு படம், அதில் காமெடியாக போடுறதுக்கு பண்ணாங்க.
ம். போறதா இருந்தாரா?
அப்புறமா இவரும் ஆஸ்பத்திரியும் கையுமா இருக்கார், எதுக்கு அந்த படம் வேணான்னு சொல்லிட்டு இவரும் கூப்பிடல, அவங்களும் சரி மேனகா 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 தான் என் பேரு தான்.
ம். ம்.
1000 தடவை உச்சரிச்சிருப்பார். பையனை தான் முழுக்க முழுக்க பையனை இப்படி விட்டுட்டு போகிறோமே, பையனை அனாதையை விட்டுட்டு போகிறோமே, பையனுக்கு ஒரு ரூபாய் சேர்த்து வைக்கலையேன்னு இப்போதான் ஒரு 2-3 நாளாக தான் நினச்சேன்.
ம்.
இப்போ பாதி அண்ணனுக்கு போடுங்க அப்படின்னாரு. பார்த்தி அண்ணன் மேனேஜருக்கு போட்டோம்.
ம்.
மலேசியாவில் இருக்காருமா நான் வந்து சொல்கிறேன்னாரு. ஆனால் அவங்க நினச்சிருக்க மாட்டாங்க, இந்த மாதிரிலாம் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, இந்த மாதிரிலாம் நடக்கும்னு அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க.
ம்.
தெரிஞ்சால் கண்டிப்பாக சரி அவர் போன வழி யூடியூப்பு படம் பார்க்கலாம், சான்ஸ் ஏதாவது வருமா, இல்லை பையனுக்கு ஏதாவது வாய்ப்பு வருமான்னு பார்த்து.
கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் ரஜினி ரஜினின்னு
முழு மூச்சு ரஜினி தான். அதன் பழிதான் வழியில் நாங்கள் நடந்து போகிறேன்.
ம்.
அவர் என்ன சொன்னாரோ அதுதான். இப்போ வேதனைப்படுற அந்த குடியால வேதனைன்றது இப்போ தான் பட்டார்.
ம்.
இந்த ஒரு 8 மாசமா குடிக்காம இருந்து பட்டது தான் இப்போ பட்டது தான்.
கொண்டாடிட்டு
நல்லா இருந்திருக்கலாம்னு இப்போ நினச்சார். இப்போ நினச்சி என்ன பிரயோஜனம், எல்லாமே போயிடுச்சு.
ம். உங்ககிட்ட என்ன சொன்னாரு அந்த மாதிரி?
நான் பேசுவார்ப்பா, குடியால தான் அப்படி வாச்சு, என் குடும்பம் சீரழிஞ்சிருச்சு, இப்படி ஆகிப்போச்சு அப்படி ஆகிப்போச்சுன்னு புலம்புவார்.
ம்.
ஓடும் அதில் தினம் ஒரு பயணம் வாழ்வில் வந்து வந்து
என்னடா அவர் இருக்கணும், அப்ப எங்க இருப்பாங்க.
பொல்லாத ஓடும்.
அவர் வேற, அவன் மச்சான்
நாடகம் நடக்குதுங்க, நடிகர் கூட்டம் நடிக்குதுங்க. நாடகம் நடிக்குதுங்க, நடிகர் கூட்டம் நடிக்குதுங்க. தலைவனை ஏதுனதான் தெரியுமா? அத பாத்திரத்தை எழுதி வைத்தான் தலையிலே. கதை பாத்திரத்தை எழுதி வைத்தான் தலையிலே. பொல்லாத ஓடும் வாழ்க்கை பொல்லாத ஓடும், அது தினம் ஒரு பயணம். வாழ்வில் வந்து வந்து போகும், வாழ்வில் வந்து வந்து போகும்.
சித்தங்க துமக சித்தங்க துமக சித்தங்க துமக.
ஜன உலகத்தினிலே உறங்குறாய பார்த்து ஜன உலகத்தினிலே உறங்குறாய பார்த்து மனைவி மக்களை நீ விட்டு புட்ட கடைசி காலத்திலே என்ன தாயா செஞ்சிட்டு bijili ramesh கடைசி காலத்திலே தனிமையிலே வந்துட்டு பொல்லாத ஓடும் வாழ்க்கை பொல்லாத ஓடும்.
யார் மேல கை வைக்க? மறக்க முடியாது முடியாது முடியாது. எங்கேயாவது போய் சாவு போ.